விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆரம்பமே அசத்தலா இருக்கு என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அற்புதமான வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 100% அல்ல 200% நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே நடைபெற இருக்கிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் 4 கிரகநிலைகள் இணைவது மட்டுமல்லாது ராசியின் நாதர் உச்சம் பெறுவது என அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கப் போவதால் நீங்கள் நினைப்பதை விட இந்த ஜனவரி மாதத்தில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேளை அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல காரிய தடைகளை முடித்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை விட பல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே பல நல்ல மாற்றங்களை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது குரு பகவானும் மிக சிறப்பாக வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்திலும் அதை தொடர்ந்து 14ஆம் தேதிக்கு பிறகு உச்சபலம் பெற்று இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக அதீத பலத்துடன் தைரியஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது உச்சபலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இனிமையான காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் எல்லா வகையிலும் நன்மை நிறைவாக பெற்றுத்தரும் அமைப்பாக ராசியின் நாதர் உருவாக்கி கொடுக்கிறார். யோசித்து பல காரியங்களை வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ள முடியும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சேர்ந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக மற்ற மூன்று கிரகமாகிய முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகளும் தனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்தையும் வலுப்படுத்துகின்றன. குறிப்பாக உஷ்ண கிரகமான சூரியன் தைரியஸ்தானத்திற்குள் வருவதால் பல்வேறு வகையில தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுத்து செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைத்ததை விட ஆரம்பமே அசத்தலாய் இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சூரியன் உருவாக்கி கொடுப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீங்கள் நினைப்பதை விட தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் சீர்வரிசை பொருட்கள் என தேவைப்படக்கூடிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சேமிப்பதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான யோகம் நிறைந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அமோகமான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கும் தருணமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. வாழ்க்கை துணை வழியால் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் குடும்ப உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் பல பகை உணர்ச்சி உள்ளிட்ட சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பிற்பகுதியில் தைரியத்தில் பொதுவாக அமர்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குறிப்பாக லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். மேலும் எதிர்பாராத பல சிரமம் சிக்கல் என்று நினைந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் விலக்கி வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் சிறப்பான வேலையாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரனும் சாதகமான சூழலை உருவாக்குகிறார். சந்திரன் வருடத்தின் துவக்கத்திலிருந்தே வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாலும் பெரும்பாலும் சந்திரனின் அமைப்பு மிகவும் சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானும் அஷ்டமத்தில் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். சப்தமத்தை நோக்கி நகருகிறார். பொதுவாக குரு வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் குரு பகவான் வலம் வருவதால் இல்லம் தேடி பல நல்ல வாய்ப்புகள் வரப்போகிறது. வீடு கட்டும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் பல சுபகாரிய தடைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் விலகும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஐந்தில் இருப்பது ஐயமின்றி உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் வியாபார ரீதியாக கூடுதல் லாபம் கிடைக்கும். ஏனென்றால் சனியின் சப்தம பார்வை முழுமையாக லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி பகவான் தனது பார்வையால் லாபத்தை வலுப்படுத்துவதால் சிறு முயற்சி கூட உறுதியாகவே நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு நிரந்தர வருவாயை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தரான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற சனி பாதிப்புகள் இல்லாத இடமாகவும் இருப்பதால் நல்ல மாற்றத்தை சனி பகவானின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமான ராகு நீங்கள் நினைப்பதை விட தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் சுகஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவதால் நிரந்தர தொழில் அமைவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது பல காரிய தடைகளை இந்த தருணத்தில் எளிதில் களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் தை திருநாள் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த தருணத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. தவறவிடாமல் விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமோகமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் தித்திப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.